அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் இரு கிரகநிலைகள் உச்சம் பெறுவதால் இது நடந்தே தீரும், காத்திருக்கும் மகிழ்ச்சி உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் மகர ராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன் மற்றும் புதன் ஆகிய இரு கிரகநிலைகள் உச்சம் பெறுகின்றன. ராசியின் அதிபதியான சனிக்கு இரு கிரகமும் நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே ராசிக்கு சகாயமான கிரகங்களாக இருக்கக்கூடிய சந்திரனும் புதனும் உச்சம் பெறும் வேலை என்பது மிக சிறப்பான காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை உறுதியாக மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய நெருக்கடிகள், தடைகள், சிரமங்கள் விலகக்கூடிய வகையில் சூரிய பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி என கிரகநிலைகளில் அடுத்தடுத்து தொடர்ந்து நல்ல மாறுதல்கள் நிறைவாக ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இந்த வேளை அமைவதால் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்றிருக்கக்கூடிய பல காரியங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. மகர ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் இருப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாக வெற்றி கிட்டும். ஆனால் ராசியின் நாதர் வக்ரகதியில் இருப்பதால் சற்று கவனத்துடன் இருங்க. அவர் வக்ரகதியில் இருந்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வருமான உயர்வை திருப்திகரமாக மாற்றிக் கொடுக்க போகிறார். வக்ர இயக்கத்தில் இருப்பதால் செலவுகள் அதிகரிக்கலாம். ஆனால் சுப விரயங்களாக மாறும். இடர்பாடுகள் விலகக்கூடிய வகையில் முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. பொதுவாகவே மகர ராசிக்காரர்கள் ராசியின் நாதர் வக்ர காலகட்டத்தில் இருக்கும்போது வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குதல், வசதியை மேம்படுத்துதல் போன்ற பணிகளை மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்ளும் போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சி உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே விரைவாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க ராசியின் நாதரான சனி பகவானின் அமைப்பால். எனவே மகர ராசிக்காரர்கள் சிறப்பாக இந்த வேளையில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள் அகலும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் விரைவாக உங்களை தேடி வரும் அற்புதமான தருணமாக இந்த வேலையை மாற்றிக் கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வித்யாகரகரான புதன் உச்சம் பெறுகிறாருங்க. அஷ்டமத்தை விட்டு விலகி ஒன்பதில் உச்சம் பெறுகிறார். 6 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுவதோடு மட்டுமல்லாது அங்கு உச்சம் பெறுவதால் உற்றார் உறவினர்களுக்கிடையே இருந்த விரிசல்களும் மனக்கசப்பும் சங்கடமும் விலகி இந்த தருணத்தில் இல்லத்தில் பல்வேறு வகையில மகிழ்ச்சி காணக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கும். உங்களுக்கு எதிராக போட்டிக்காக தொழில் துவங்கினர் மற்றும் தொழில் ரீதியாக சிக்கல் கொடுத்து வந்தவர்கள் உங்களை விட்டு விலக போகிறார்கள். எனவே உங்களது தொழில் மற்றும் கடை ரீதியான வழிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான மாற்றமும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. புகழ் அதிகரிக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல மாற்று கருத்துடையவர்களினுடன் சரியான முறையில் வாக்குவாதம் செய்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த வேளையில் சந்திரன் மிக வலுவாக 5ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். 7இல் ஆட்சி பலம் பெறப்போகிறாருங்க. சந்திரன் 4, 5, 6, 7 என பல இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது நினைப்பதை காட்டிலும் மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைவதால் மிக நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல காரியங்களை செய்து முடித்து மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திரனின் அமைப்பால் பெற்றுக்கொள்ள முடியும். சந்திரன் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே மாற்றிக் கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் ரூண ரோக சத்திரஸ்தானம் ஆகிய 6இல் வலம் வருகிறாருங்க. குரு 6இல் இருப்பதால் பெரிய அளவுல கடன் சார்ந்த தொல்லைகள், மறைமுகமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் தொழில் வியாபார ரீதியாக பல வகையில் எதிரிகளை உருவாக்கிய சூழல் போன்ற அனைத்திலும் நல்ல ஒரு மாறுதல் நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்தில் உத்தியோகம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல நெருக்கடிகளை சற்று கவனத்துடன் எதிர்கொள்வதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக குரு பகவான் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் நிழல் கிரகமான ராகு தனஸ்தானத்திலும் கேது அஷ்டமத்திலும் வலம் வருகிறார். ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு சற்று சாதகமற்ற அமைப்பு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த வேளையில் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் எதை செய்தாலும் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று அவசரப்பட்டு செய்யாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்படுவதால் மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய கடுமையான பிரச்சனைகள் சிக்கல்கள் விலகுவதற்கான சந்தர்ப்பம் உருவாகும். அஷ்டமத்தில் கேது இருப்பதால் இந்த வேளையில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருங்க. அஷ்டம தோஷம் நீங்கக்கூடிய வகையில் விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் நிழல் கிரகமான கேதுவின் அமைப்பால் எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்ற அனைத்தும் நீங்கி சிறப்பாக செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. அஷ்டமத்தை விட்டு சூரியன் விலகுகிறார். எனவே உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் மற்றும் மறைமுகமாக சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகள், அலைச்சல், சிரமம் போன்றவை இந்த தருணத்தில் விலகுவதோடு காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் புத ஆதித்ய யோகம் கிடைப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சுப நிகழ்வுகளை நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வேளையாகவும் இந்த தருணம் அமைய போகிறது.
நினைப்பதை காட்டிலும் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல்வேறு வகையான பணிகளை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய ஒரு இனிமையான சந்தர்ப்பமாக இந்த வேலையை மாற்றி கொடுக்கிறாருங்க சூரியன். எனவே பெரிய அளவில் இருக்கக்கூடிய அலைச்சல், சிரமம் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் இந்த வேளையில் மிகவும் வலுவாக கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10இல் நுழைகிறாருங்க. ராசிக்கு 4 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். எனவே தொழில் ஸ்தானத்திற்குள் வந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு தொழில் வளம் சிறப்பாக அமையும். எதிர்கால திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துவதோடு வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை உயரும். எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கி வியாபாரத்தை சிறப்பாக வெற்றி நடையில் பயணிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. உத்தியோகம், தொழில் மற்றும் மிக சிறப்பாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. வளர்ச்சி அதிகரிக்கும். இடம் வாங்குதல், நிலம், வீடு போன்றவை வாங்கக்கூடிய நல்ல யோகம் உண்டு. இந்த தருணத்தில் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் புதிய தொழில் துவங்குதல், தொழில் ரீதியான பணிகளை விரிவாக்குதல் போன்றவற்றை ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் நிறைவாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் 5 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 7இலிருந்து அஷ்டமத்திற்குள் நுழைகிறாருங்க. அவர் அஷ்டமத்திற்குள் நுழையக்கூடிய இந்த வேளையில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் அஷ்டமத்தில் மோட்சக்காரகரான கேதுவும் இருக்கிறார். அவருடன் இணைவதால் இந்த தருணத்தில் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று சில பணிகளை மேற்கொள்ளாமல் இருப்பது நல்லது. அதிலும் குறிப்பாக கேதுவுடன் இருப்பதால் சில எதிர்மறையான குழப்பங்கள் தோன்றலாம். அதுபோன்ற விஷயங்களில் மட்டும் கவனத்துடன் இருங்க. இருந்தாலும் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமத்தில் இருந்தாலும் பெரிய அளவிலான பிரச்சனைகள் ஏற்படாது என்பதை உறுதியாகவே உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். எனவே அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கேற்ற ஆதாயம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடும் மகர ராசிக்காரர்களுக்கு.